வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அது மட்டும் இல்லாமல் 47 இன்னும் பலதரப்பட்ட ஃப்ரீ சர்வீஸ்களை அவங்க வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம நிறைய விஷயங்களுக்கு கோரிக்கை மனு வந்து கொடுத்துருப்போம், இன்க்ளூட் நம்ம மகளிர் உரிமை தொகை உட்பட. ஸோ நம்மளுடைய விண்ணப்பம்லாம் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, கம்ப்ளீட் ஆகிடுச்சா, மனுக்கள் வந்து ஏற்கப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதா அப்படிங்கிற மாதிரியான தகவல் ஏதும் இது வரைக்கும் நமக்கு வந்து தெரியலை. ஸோ கவர்மெண்ட் சைடில் நம்ம கொடுத்த ப்ரெஷரின் காரணமாகவோ என்னவோ அவங்களே ஒரு வெப்சைட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட் உள்ளார போயிட்டு என்னென்ன ஆப்ஷன்லாம் கொடுத்து நம்ம எப்படி நம்மளுடைய ஸ்டேட்டஸை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேவா? கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்காக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் லட்சக்கணக்கான விண்ணப்பித்துள்ள நிலையில தங்களின் விண்ணப்ப நிலை எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது குறித்து பலரும் குழப்பத்தில் இருக்கின்றனர். அதற்கான விரிவான விளக்கத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். மக்களின் இல்லம் தேடி அரசு சமுதாயத்தின் கடைகோடி மக்களுக்கும் அரசின் திட்டங்கள் மற்றும் சேவைகளை எளிதாக கொண்டு சேர்க்கும் நோக்குடன் உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஜூலை 15ஆம் தேதி 2025 அன்று தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் வரும் நவம்பர் மாதம் வரைக்குமே 10,000க்கும் மேற்பட்ட சிறப்பு முகாம்கள் வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முகாம்கள் நகர்ப்புறங்களில் 13 துறைகளில் 43 சேவைகளையும், ஊரக பகுதிகளை பொறுத்த வரைக்கும் 15 துறைகளில் 46 சேவைகளையும் ஒரே இடத்தில் வழங்கி வருகிறது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா மக்கள் தங்கள் இருப்பிடங்களுக்கு அருகிலேயே ஜாதி சான்றிதழ், பட்டா மாற்றம், ஓய்வூதியம், முதியோர் உதவித்தொகை, திருமண உதவித்தொகை மற்றும் ஆதார் அட்டையில் திருத்தங்கள் போன்ற பல்வேறு அத்தியாவசியமான சேவைகளையும் அவர்கள் பெற்று வருகின்றனர். குறிப்பாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பெண்கள் ஆர்வத்துடன் விண்ணப்பித்து வருகின்றனர். அதே நேரம் எப்போதும் முதல் உரிமை தொகை கிடைக்கும் என்று விண்ணப்பித்தவர்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். முன்னதாக இந்த முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் 45 நாட்களுக்குள் பரிசீலிக்கப்பட்டு தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு அறிவிக்கப்படும் என்று அரசு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ திட்டம் தொடங்கப்பட்டு ஆகஸ்ட் 28ஆம் தேதியுடன் 45 நாட்கள் நிறைவடைந்த நிலையில அடுத்த சில நாட்களில் முதல் கட்ட பயனாளிகளின் பட்டியல் வெளியாக வாய்ப்புள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. ஸோ ஆல்ரெடி நமக்கு 45 நாள் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ அதுக்கான முதல் கட்ட பட்டியல் வந்து வெளியிட போறதா நமக்கு வந்து தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அண்மையில் சென்னையில் அரசு சார்பில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்ற துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம்களில் 40% மனுக்கள் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள் மட்டுமே பெறப்பட்டுள்ளன அப்படிங்கிறத அவர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மேலும் விடுபட்ட மகளிருக்கு ஓரிரு மாதங்களில் மாதம் ரூபாய் 1000 உரிமை தொகை கொடுக்கப்படும் அப்படின்னு உறுதியளிச்சிருக்கிறாங்க. இதையடுத்து உரிமை தொகைக்கு விண்ணப்பித்தவர்களின் எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா தங்களின் மனு தற்போது நிலை என்ன, விண்ணப்பம் ஏற்கப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதா அல்லது பரிசீலனையில் உள்ளதா அப்படிங்கிறத அறிய முடியாத ஒரு நிலை இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆல்ரெடி கலைஞர் மகளிர் உரிமை தொகை 24 தவணை வந்து கரெக்டாக வந்து 15ஆம் தேதி வரவு வச்சிருந்தாங்க. ஆனால் இந்த மாதம் செப்டம்பர் 15 அந்த வரவு வந்து வைக்கப்படலை. ஸோ இன்னும் ஓரிரு தினங்களில் வரவு வைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதுவும் நிறைய கமெண்ட்ல வந்து வந்துட்டு இருந்தது. அதுவும் கண்டிப்பாக வந்து வரவு வந்து வச்சிருறதா தான் சொல்லியிருக்காங்க. டோல் ஃப்ரீ நம்பர் 1100, நீங்கள் கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த டாபிக் மட்டும் நம்ம பார்ப்போம். ஏன்னா இந்நிலையில மக்களுக்கு எந்த பகுதியில முகாம்கள் நடைபெறுகின்றது அப்படிங்கிறது தெரியல. இந்த முகாம்கள்ல என்னென்ன சேவைகளை பெறலாம் என்பன உள்ளிட்ட விவரங்களை மக்கள் எளிமையாக தெரிந்து கொள்வதற்காக அரசு என்ற பெயரில் ஒரு பிரத்யேக இணையதளத்தையே உருவாக்கியிருக்காங்க. இந்நிலையில் விண்ணப்பதாரரின் மனுவின் நிலையை அறிந்து கொள்வதற்காக வசதியும் தற்போது சேர்க்கப்பட்டுள்ளது. அந்த வகையில மனுக்களின் நிலையை தெரிந்து கொள்ள முதலில் நீங்க https://உங்களுடன் stalin.tn.government.in அப்படிங்கிற இந்த வெப்சைட் பக்கத்திற்கு போயிட்டு தங்களின் மனுவின் நிலையை அறிய அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை நீங்கள் என்ன பண்ணணும்னா கிளிக் பண்ணணும். நீங்கள் அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இதுக்கு வரும். இதை அடுத்த திரையில தோன்ற இந்த இடத்துல ட்ராக் கிரிவன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கிளிக் செய்யவும், உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களின் விவரங்கள் அறிய கிளிக் செய்யவும்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்த நீங்கள் என்ன பண்ணணும்னா கிளிக் பண்ணி விடணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அந்த வெப்சைட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நீங்கள் அதை கூட டச் பண்ணி கூட டேரெக்டாக உள்ளே வந்துக்கலாம். ஓகேவா? நீங்கள் இந்த இடத்த வந்து கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து இது மாதிரி ஒரு பேஜ் வரும். ஏற்கனவே உங்களுக்கான பயனர் பகுதியை உருவாக்குனதாக நீங்கள் ஆல்ரெடி யூசராக இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்த வந்து நீங்கள் டேரெக்டாக சைனிங் பண்ணிக்கலாம். புதிய பயனர்களாக நீங்கள் பதிவு செய்ய போறீங்க அப்படின்னா இந்த பக்கத்தில் இருக்கு பாருங்க, நியூ யூசர் அண்ட் சைன் அப்னு இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை நீங்கள் என்ன பண்ணணும்னா கிளிக் பண்ணணும். இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுக்குன்னு ஒரு ஐடியை ஃபஸ்ட்டு உருவாக்கணும். அது ரொம்ப சிம்பிள் தான். அடுத்த பேஜ் உங்களுக்கு இது மாதிரி வரும். அந்த சைன் அப்பில் போயிட்டு ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் உங்களுடைய பெயரை வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய தொலைபேசி நம்பர், ஃபோன் நம்பர், இதை ரெண்டை மட்டுமே நீங்கள் சமர்ப்பிச்சிங்கன்னா நீங்கள் எந்த ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அதுக்கு வந்து ஓடிபி கொடுப்பாங்க. அந்த எண்ணை பதிவு செய்து சமர்ப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான பயனர் பகுதி இணையத்திலேயே உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேவா? அதாவது என்னன்னா நீங்கள் ஓடிபி கொடுத்து லாகின் பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கான பேஜ் வந்து உருவாயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா பின்னர் மீண்டும் உங்கள் தொலைபேசி எண்ணை கொடுத்து நீங்கள் வந்து லாகின் செஞ்சுக்கணும். உங்கள் மொபைல் நம்பரை மட்டும் நீங்கள் கொடுத்து என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல நெக்ஸ்ட்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்த கொடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், லாகின் பண்ணிக்கணும். லாகின் பண்ணி உடனே நீங்கள் அந்த பேஜ்க்குள்ளே போயிடலாம். ஓகேவா? நான் இது வந்து லைவ்ல உங்களுக்கு நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போதைக்கு இன்ஃபர்மேஷன் வந்ததுக்காக தான் இந்த வீடியோ இப்போ நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். இதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கோரிக்கை நிலையை எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் லாகின் செய்து உங்களால் பார்வையிட முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி நிலுவையில் உள்ள கோரிக்கை, முடிவுற்றவை, காத்திருப்பில் இருக்கும் கோரிக்கை உள்ளிட்டவை உங்களால் ஆன்லைன்லேயே அறிந்து கொள்ள முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. எனவே மகளிர் உரிமை தொகை வேண்டி விண்ணப்பித்த பெண்கள் இந்த இணையதள பக்கத்திற்கு சென்று தங்களின் விண்ணப்பத்தின் நிலையை எளிதாக அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நான் லைவ்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு இப்போதைக்கு எடுத்து போடுறேன். இப்போதைக்கு இன்ஃபர்மேஷன் வந்ததுக்காக இப்போ நான் அந்த வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் அந்த டவுட்டை கிளியர் பண்ணி வைக்கிறேன். ஓகேவா? நன்றி.